ஆந்திர மாநிலம் விஜயநகரிலிருந்து ஒரு பெண்மணி திருவண்ணாமலை வந்தபோது பகவானிடம் புலம்பினார். பகவானே, முன்னே மாதிரி அடிக்கடி இங்கே வந்து உங்களை தரிசிக்க முடியலை, வயசாயிடுச்சு. அதனாலே உங்க படத்தை வச்சு தினமும் பூஜை பண்றேன். நல்லதும்மா, அந்த பூஜை போதும். இங்கே வரணும்னு அவசியம் இல்லை. பகவான், நீங்க சும்மா என்னை சமாதானப்படுத்த சொல்றீங்க என்றால். பகவான் உடனே விஜயங்கரத்தில் அந்த பக்தையின் வீடு, அவர் வணங்கும் படம் பற்றிய விவரம், எங்கே அவர் அந்த படத்தை வைத்து எப்படி எப்பொழுது பூஜை செய்கிறார் போன்ற விவரங்கள் அனைத்தையும் சொல்ல பக்தை திகைத்துப் போகிறார். அதேபோன்று தென் அமெரிக்காவில் சிலியிலிருந்து ஒரு தம்பதி கையில் போதிய பணம் இல்லாமையினால் விமானம் தவிர்த்து 6 மாதம் கப்பல் பயணம் செய்து திருவண்ணாமலைக்கு வந்தனர். பகவான் அவர்களிடம் அன்புடன், அங்கேயே என்னை நினைத்திருக்கலாமே, ஏன் இவ்வளவு சிரமப்பட்டீர்கள் என்றார். அவர்கள் கொஞ்சம் அவநம்பிக்கையுடன் அவரை பார்க்க, அவர்கள் சிலியில் வசிக்குமிடம், சுற்றியுள்ள தென்னை மரங்கள், கடற்கரை அனைத்தையும் ஒரு கவிஞர் மாதிரி விவரித்தார். ஒரு சமயம் சின்மயானந்தர் தன் சீடர்களிடம் ரமணரை பற்றி இவ்வாறு கூறியுள்ளார். எல்லா ஞானிகளும் அடியார்களின் துயரங்களை கரைப்பார்கள் என்றால் ரமணரோ அடியார்களையே கரைத்து விடுவார். நேரமோ தூரமோ அவருக்கு ஒரு பொருட்டில்லை.